அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு புது விதமான ஸ்கேம் ஒன்று மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோனு இல்லைன்னா டேப்லெட்டை கிஃப்டாக கொடுத்து ஸ்கேம் பண்ணுறது. ஸோ இது ஒரு ஸ்டோரி வந்து பெங்களூர்ல நடந்திருக்கு. அது என்ன எப்படி ஆச்சுன்றதை பார்க்கலாம். ஸோ ஒரு கஸ்டமரை வந்து அந்த ஃப்ராடுக்காரன் என்ன பண்ணியிருக்கான், கூப்பிட்டு பேசி பேங்க்லேருந்து பேசுகிற மாதிரி பேசி உங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு ஆஃபர் இருக்குது சார், இதில் வந்து நிறைய ஆஃபர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணியிருக்கான் கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கு. ஸோ ஃபைனலாக கஸ்டமர் என்ன ஆகுறாரு, அக்செப்ட் பண்ணிக்கிறார். அக்செப்ட் பண்ணின பிறகு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான், சார் உங்களோட கிரெடிட் ஸ்கோரை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃப்ரீ மொபைல் வந்து பேங்க்லேருந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே கஸ்டமருக்கும் சந்தோஷம், சரி ஒரு புது ஃபோன் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஃபோனுக்கு ஓகே சொல்கிறார். ஸோ அவருடைய அட்ரஸ்க்கு அந்த புது ஃபோன் வருது. புது ஃபோன் வந்தோடனே மறுபடியும் அந்த ஃப்ராடுக்காரன் கூப்பிட்றான். கூப்பிட்டு, சார் உங்களுக்கு ஃபோன் வந்துருச்சுங்களா? வந்துருச்சா? சரி சார், அப்போ அதில் உங்கள் சிம் கார்டை போடுங்க சார், வந்து அப்போ தான் கிரெடிட் கார்டுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த புது ஃபோனில் சிம் கார்டை எடுத்து போடுறாரு. ஸோ சிம் கார்டு போட்ட பிறகு போட்டுட்டு அவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அவருக்கு அதில் வந்து ஏற்கனவே குளோனிங் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்றது தெரியாது. ஸோ அவர் பாட்டு அந்த ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த குளோனிங் சாஃப்ட்வேர்ல என்ன பண்ணி வச்சிருந்திருக்காங்கன்னா, இந்த பேங்க் சம்பந்தப்பட்டமான மெயிலு, ஓடிபி, மெசேஜ் எதுவுமே அவருடைய கையில இருக்கிற ஹேண்ட்செட்டுக்கு போகாத அளவுக்கு அதுலேருந்து வந்து சாஃப்ட்வேரை அந்த அளவுக்கு வந்து சாஃப்ட்வேரை ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காங்க. ஸோ ஒரு கஸ்டமரை பாட்டுன்னு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு வாரம் கழிச்சு போயிட்டு என்னன்னு பார்த்தா அவருடைய எஃப்டி அக்கௌண்ட்லேருந்து பணத்தெல்லாம் காணும். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து பார்த்தா போய் பேங்க்ல கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, பேங்க்ல இருந்து அவருக்கு ஓடிபி எல்லாமே போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரியுது, இந்த ஃப்ராடு பசங்க ஃபோனை கொடுத்து குளோனிங் சாஃப்ட்வேர் மூலியமா எல்லா ஃபண்டையும் வந்து அவருடைய அக்கௌண்ட்லேருந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்றது. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பாருங்க, ஒரு 10,000 ரூபாய் ஃபோனுக்காக இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அவர் வந்து 2.8 crore வந்து லாஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து பெங்களூர்ல ஒயிட் ஃபீல்டில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் அவர் வந்து 2.8 crores loss பண்ணியிருக்காரு. ஸோ அதனால எப்பயுமே ஃப்ரீயா ஃபோன் கொடுக்குறாங்க, எதுவுமே ஃப்ரீ. ஏன்னா இன்னைக்கு வந்து free phone, free SIM card இதெல்லாம் வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும். ஈவன் பாத்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர்ல தெரிஞ்ச சர்வீஸ் சென்டரா இருந்தால் தான் கொடுக்கணும், இல்லைன்னா அங்கே கூட உங்களுடைய டேட்டாவை வந்து எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிருங்க. ஏன்னா இது ஒரு புது விதமான ஸ்கேமா வந்துட்டு இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேரேஜ் இன்விடேஷன் ஸ்கேம் இருக்கு. இந்த மாதிரி பல ஸ்கேம்ல இப்போ இது ஒரு புது விதமான ஸ்கேமா. இது என்னன்னா ஜனங்களுக்கு வந்து என்ன ஒரு ஃப்ரீயா கிடைக்குதுன்னு ஓகேன்னு சொல்லிடுறாங்க, போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரியான எதுவுமே வாங்காதீங்க, எதுவுமே ஃப்ரீன்னு சொல்லி வாங்காதீங்க.
இது இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் தெரியட்டும். அந்த மாதிரியான புது இப்போதான் இந்த ஸ்கேம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் உஷாராக இருக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.